சாய்ராம் வணக்கம். நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் வியாழக்கிழமை அன்னதானம் செஞ்சோம். இந்த வாரம் அன்னதானம் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி, வெஜிடபிள் பிரிஞ்சி தான் போட்டோம். அதுக்காக அடுப்பு பற்ற வச்சாச்சு. பெரிய அண்டி பாத்திரத்தையும் எடுத்து வச்சாச்சு. அண்டி பாத்திரம் நல்லா சூடானவுடனே நெய் முதல்ல போடணும் சாய்ராம். எப்பயுமே பிரிஞ்சி சாதத்துக்கு நெய் போடணும். நெய்யை நல்லா சூடு காமிச்சு நல்லா அது சூடு ஏறினோடனே எண்ணெய் நம்ம 3 கிலோ எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் நிறையா ஊற்றினா பிரிஞ்சி சாதம் சாப்பாடு பத்தாது. எண்ணெய் நிறைய ஊற்றுறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 கிலோ ஊற்றிட்டு அதை நல்லா கொதிக்க வைக்கணும் சார். கொஞ்சம் நல்லா சூடு ஏறினோடனே தான் நாம் மற்ற மசாலாலாம் போடணும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா சூடு ஏறணும். சூடு ஏறாமல் மசாலா போடக்கூடாது.
சாய்ராம் வணக்கம். இப்போ வந்து அதில் மசாலா எடுத்துனா நெய் எண்ணெய்லாம் நல்லா காஞ்சிட்டு பட்டை, லவங்கம், கடற்பாசி, இலை இது எல்லாமே, சோம்பு எல்லாமே போட்டு இப்போ எண்ணெயில் வறுத்துடலாம். நல்லா கலரி விடுங்க அதை, அப்போ தான் நல்லது. பார்த்தீங்கன்னா கலரி விட்டுட்டேன் அதை. வெங்காயத்தை போட்டுடலாம் சார். வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கணும். பிரியாணிக்கு நல்லா வெங்காயம் வதங்கணும். வெஜிடபிள் பிரியாணி வெங்காயம் நல்லா வதங்கினா தான் நல்லா வாசனையாக இருக்கும். வெங்காயம் போட்டு ஒரு 2 நிமிஷத்தில், 2 நிமிஷம் அப்புறமா நீங்கள் நறுக்கி வச்சுக்கிட்ட பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். சாய்ராம் வணக்கம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ரெட்டிஷாக ஆகி நல்லா கொதிக்குது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஏற்கனவே அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருந்தோம், அரைச்சி வச்சாச்சு. நாம் அதையும் போட்டுட்டு இதில் நல்லா வதக்கணும். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடும்போது நல்லா வதக்கணும். அதில் இருக்கிற பச்சை வாசம் போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். போடு போடு கொத்தமல்லி, புதினா. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே வதங்கிடுச்சு. நாம் தக்காளியே போட்டுடலாம். வணக்கம். இப்போ வந்து காய்கறி தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா அதையும் வதக்கிடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கிற மில் மேக்கர் ஸ்லோ பண்ணிடலாம். சாய்ராம் நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நாம் என்ன பண்ணணும், பிரியாணி மசாலா கொஞ்சம், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் தனி மிளகாத்தூள், நிறையா போடக்கூடாது, காரம் வந்துடும். அதனால் இது எல்லாத்தையும் போட்டுட்டு இதையே நல்லா கலரணும். ஏன்னா இப்பயே போட்டால் தான் காய்கறியெல்லாம் காரம் போய் சேரும். அதனால் இப்போ போட்டு எல்லாத்தையும் நல்லா இதையும் வதக்கிடுங்க. நாம் சாய்ராம் இப்போ நம்ம உப்பும் அதில் போட்டுக்கலாம். தேவையான அளவு இப்போ உப்பு போட்டலாம். ஏன்னா அந்த காய்கறி எல்லாம் போய் உப்பு ஊறும், அப்போ தான் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுவிடுங்க.
இப்போ தேவையான அளவு பிரிஞ்சிக்கு கரெக்டாக அளவு எடுத்து தான் தண்ணி ஊற்றணும். அது அளவுக்கு அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு அழகுக்கு ஒரு அழகு தண்ணி அப்படி தான் அளந்து ஊற்றுங்க. இப்போ நாம் அந்த தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா கொதிக்க வைக்க போகிறோம் இந்த கலவையை.
சாய்ராம் வணக்கம். சாப்பாடு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் தான் அரிசியை ஊற வச்சுருக்கணும். அந்த அரிசியும் ரெடியாக இருக்குது. இதில் எடுத்து அப்படியே கொட்ட வேண்டியது தான். கொட்டிட்டு அப்படியே டம் கட்ட வேண்டியது தான். அப்போ தான் வெஜிடபிள் பிரியாணி ரொம்ப நல்லாயிருக்கும். சாய்ராம் இப்போ அரிசி நல்லா கொதிச்சு கொதி வந்துடுச்சு. இப்போயே நம்ம அந்த மேலே புதினாவும் கொத்தமல்லியும் தூவிட்டு அதையும் கலரி விட்டுடலாம். வாசனையாக இருக்கும். புதினா போட்டால் தான் பிரிஞ்சி, வெஜிடபிள் பிரிஞ்சிக்கு ரொம்ப வாசனையாக இருக்கும். போட்டுட்டு இப்போ கலரிட்டால் ரொம்ப வாசனையாகிடும். வெஜிடபிள் பிரியாணி சூப்பராக வந்துடும். வாசனையாக இருக்குது. நல்லா தண்ணி ட்ரையாக ட்ரையாக நல்லா கலரி விடணும், இல்லைன்னா அடியில் பிடிச்சிடும். பாருங்கள், வெஜிடபிள் பிரிஞ்சி இந்தாட்டி நல்லா உதிரி உதிரியாக வரும். நம்ம எண்ணெய், நெய், தண்ணி கரெக்டாக சேர்க்கணும். ஒன்றுக்கு ஒன்று சேர்க்கணும், அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. நல்லா வாசனையாக பிரிஞ்சு ரெடி ஆகிடுச்சு வெஜிடபிள் பிரிஞ்சு. அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு இன்றைக்கி வியாழக்கிழமை நாம் அதை வச்சு அப்பாவுக்கு பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஈவினிங் துவாரகமாயில் எல்லாருக்கும் அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்பா நம்ம கூட இருந்து உங்களோட பிரார்த்தனையை நிறைவேற்றணும்.
சாய்ராம் நம்ம துவாரகமாயில் பூஜையெல்லாம் முடிஞ்சு 8 மணிக்கு மேலே சிறப்பான அன்னதானத்தை நம்ம துவாரகமாயில் வழங்கணும். உண்மையிலே அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டார். வெறும் பிரிஞ்சி மட்டும் இல்லை, தயிர் பச்சடியும் கேசரி, அதுக்கப்புறம் சுண்டல், இது எல்லாமே தனியாக கொடுத்தோம். நாம் செஞ்சது அது. ஏன்னா பிரிஞ்சி சாதத்துக்கு தயிர் பச்சடி செஞ்சுருந்தோம். அது தனியாக சுண்டல் அவிச்சு வச்சுருந்தாங்க. அப்புறம் சர்க்கரை பொங்கல், கேசரி, இப்படி நிறைய சாப்பாடு கொடுத்து சந்தோஷம். பக்தர்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாபா வயிறு நிறைய சாப்பாடு போட்டு அனுப்புகிறாருன்ற சந்தோஷம் அவங்களுக்கு. அதெல்லாம் வாழைப்பழம், ஒரு சாய் சகோதரர் வாழைப்பழம் எடுத்து வந்து வச்சுருந்தாங்க. எல்லாருக்கும் வாழைப்பழம் வந்தது. உண்மையிலே கோடான கோடி நன்றி அப்பாவுக்கு.
இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நம்முடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தின் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். யாராவது அன்னதானம் செய்யணும்னா இங்கே வர அன்னதான ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சது செய்யலாம். சாய்ராம். ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.